Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, ஒன்றிய அமைச்சர் ஒருத்தர் வந்து நீங்க ஹிந்தி கத்துக்கலன்னா உங்களுக்கான நிதியை நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கித்தனமாகவும் சல்லித்தனமாகவும் பேசியிருக்காரு. இவருடைய பேச்சுக்கு வந்து இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து கண்டன பதிவுகளை செய்து கொண்டு வருகிறார்கள். மத்தியில் ஆளக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக சங்கி அரசானது தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மொழிகள் மீது போர் தொடுக்கும் விதமாக இது போன்ற விஷயங்களில் தலையிடுகிறது. அதாவது அந்த சங்கி அமைச்சர் வந்து எதற்காக அப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நம்ம காண்போம். அதாவது மக்களே, இந்த மோடி அரசாங்கம் வந்து ஆட்சியில் அமர்ந்ததுல இருந்தே இந்த மொழி சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே தான் இருக்கு. இது காங்கிரஸ் காலத்துல இருந்து இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு ரொம்ப வீரியமா இருக்குதுன்னா அது மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான். அதாவது ஒன்றிய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தர்மேந்திர பிரதான் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் தான் ஒரு செய்தியாளர் சந்திப்புல இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. நீங்க தமிழகத்துக்கு கொடுக்கக்கூடிய வரி பணத்தை நீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஹிந்தி கத்துக்காதவங்களுக்கெல்லாம் நாங்க நிதி தர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், அப்படி என்னங்க ஹிந்தி மேல வந்து உங்களுக்கு ஒரு திடீர் அக்கறை? அதாவது தொடர்ச்சியா வந்து இந்தி திணிப்பை எப்படியாவது ஏதோ ஒரு சந்துக்குள்ள நூல் இலையில கேப் கிடைச்சா போதும், அதுக்குள்ள எப்படியாவது இந்தியை திணிச்சிடலாம். நீங்களும் சும்மா மெனக்கெட்டு என்னென்னமோ வழியை நீங்க முயற்சிக்கிறீங்க. ஆனா தொ- தொடர்ந்து அது தோல்வியை தான் சந்திக்குது. இப்ப கடைசியா ஒரு படி மேல போய் என்ன சொல்றீங்க, நிதி தர முடியாதுன்னு சொல்றீங்க. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, உங்களுக்கு நிதி ஏது ஃபர்ஸ்ட்? அதாவது இது இந்தியா என்பது ஒரு நாடு கிடையாது, இது பல மாநிலங்களுடைய ஒன்றியம், சரிங்களா? பல மாநிலங்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்க இன்னைக்கு ஆளுமை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப இதே மக்கள் வந்து திருப்பி எங்களால வரி உங்களுக்கு தர முடியாதுன்னு சொன்னா நீங்க எங்க போவீங்க? உங்களுக்கு ஏது முதல்ல உங்களுக்குன்னு தனிப்பட்ட நிதி ஏது? ஒன்றிய அரசாங்கம்னு சொல்றீங்களா, ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஏது நிதி? இருக்கக்கூடிய மாநிலங்கள் அனைத்தும் கொடுக்கக்கூடிய வரிதானே உங்களுடைய நிதி. அதை பகிர்ந்தளிப்பதில் வந்து எவ்வளவு ஒரு முறைகேடு நடக்குது. ஆஹ் இந்தி பேசுறவங்களுக்கு தான் நாங்க கொடுப்போம். தொடர்ச்சியா வந்து நிதி பங்களிப்பில் வந்து நீங்க தென் மாநிலங்களுக்கு வந்து எவ்வளவு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஹிந்தி பேசுற மாநிலங்களுக்கு வாரி வழங்குறீங்க, இந்தி மொழிக்கு வாரி வழங்குறீங்க. ம் நீங்க தொடர்ச்சியா வந்து இது மாதிரி மொழி பிரச்சனையை வந்து நீங்க தமிழகத்தில் ஏற்படுத்திட்டே இருந்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்க நோட்டாவுக்கு கீழே தான் இருக்கீங்க. இன்னும் நீங்க ஒண்ணுமே இல்லாத ஒரு இடத்துக்கு போறதுக்கு நீங்களே வழி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதான் நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன் அண்ணாமலை வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இப்போ இது ஒரு புது ஃபேஷன் ஆயிடுச்சு வீடியோ வெளியிடுறது. போய் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுங்க இந்தியினுடைய தேவை குறித்து.
அதை செய்யாம உக்காந்துட்டு வீடியோ வெளியிட்டுக்கிட்டு அதுல அவர் சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய திமுகவினர் அதிமுகவினர் அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க குழந்தைங்கெல்லாம் எங்க படிக்கிறாங்க, அவங்கெல்லாம் எல்லா மொழியும் படிக்கிறாங்க. அண்ணன் ஆட்டுக்குட்டி என்ன ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க, அதாவது இங்க எல்லா மொழியும் இருக்கு, ஆனா உங்களுக்கு என்ன மொழி கேக்குது? ஹிந்தி மட்டும் கேக்குது. ஏன் பிரெஞ்சு மொழி வேணும்னு கேளுங்க, ம் சைனீஸ் வேணும்னு கேளுங்க, ம் எல்லா மொழியும் கேளுங்க. அது என்னங்க பர்டிகுலரா நீங்க ஹிந்தி மட்டும் வேணுங்கிறதுல ஒரு உள்நோக்கம் இருக்கா இல்லையா? அத அதாவது அண்ணா அண்ணாமலை கிட்ட இருக்க இந்த ஸ்பெஷல் பவர் என்னன்னா, ஆஹ் ஈயம் பூசின மாதிரி இருக்கும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கும், ஆனா பளீர்னு இருக்கும். அதாவது அவர் பேசுறது உண்மை மாதிரி தெரியும், ஆனா அது உண்மை கிடையாது. அதுதான் அதாவது அவரு ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு. அந்த சங்கி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தி பேசாத மாநிலங்களுக்கு நாங்க தர முடியாது, இந்தியை கத்துக்கலன்னா நாங்க நிதி தர முடியாதுன்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு. இவரு எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு? இது வந்து ஒரு தேசிய பிரச்சனையா மாறுது. இது அவர் பர்டிகுலரா தமிழ்நாடு மட்டும் சொல்லல, அவர் எல்லா மாநிலத்தையும் தான் சொல்றாரு. இந்தி கத்துக்காத அனைத்து மாநிலங்கள் நோக்கி தான் இந்த பதில். அதை வந்து இங்க என்ன சொல்றாருன்னா, திமுக கேள்வி கேட்கறது, அதிமுக கேள்வி கேட்கறது, இங்க இருக்க அரசியல். ஏங்க ஒரு மொழியை கத்துக்கிறது அவனோட உரிமைங்க, சரிங்களா? இந்தியை வந்து படிக்கிறதும் படிக்காம போறது என்னுடைய தனிப்பட்ட உரிமை. அதை வந்து ஒரு அரசாங்கம் கட்டாயமா நீங்க படிச்சுதான் சொல்லும் போது இதை எதிர்க்கத்தான் வேண்டும், சரிங்களா? இதை நீங்க செஞ்சாலும் சரி, காங்கிரஸ் செஞ்சாலும் சரி, யார் செஞ்சாலும் இதை எதிர்க்க வேண்டிய திட்டம் தான். ஆஹ் அதாவது இந்த உடையை தான் நீ உடுத்தணும், இந்த மொழியை தான் நீ பேசணும், இந்த சாப்பாடை தான் நீ சாப்பிடணும், இந்த இடத்துல தான் நீ வசிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யார்? இதே கேள்வியை தான் உங்க மோடியை நோக்கியும் தமிழக மக்கள் கேட்கிறோம், சரிங்களா? எங்களுடைய வாழ்வியலையும் எங்களுடைய மொழியையும் எங்களுடைய கலாச்சாரத்தையும் தீர்மானிக்கிறதுக்கு நீங்க யாரு? அதாவது இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல. இதை நம்ம பல காணொலிகளில் சொல்லியிருக்கோம். இந்தியா என்பது ஒரு நாடு கிடையாது, இந்தியா நாட்டுக்கென்று ஒரு மொழி கிடையாது. ஏன்னா இந்தியா என்பதே ஒரு நாடு இல்லை, அது பல மாநிலங்களுடைய ஒன்றியம். அப்படிங்கிறப்ப இந்தியாவிற்கென்று ஒரு மொழி இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனா அது அந்த சங்கி அரசாங்கம் அமைந்ததுல இருந்து ஒரு கட்டமைப்பை வந்து கட்டமைக்க பாக்குறீங்க. என்னன்னா, இது வந்து ஒரு இந்து நாடு, எங்களுடைய மொழி வந்து இந்தி அப்படிங்கிறத கட்டமைக்க பாக்குறீங்க. அதாவது பிரதமர் மோடி வந்து பல இடங்கள்ல போய் திருக்குறளை பத்தி பேசுவாரு, தமிழ் மொழியோட தொன்மையை பத்தி பேசுவாரு. அவர் பேசினாலும் பேசலனாலும் எங்க மொழியோட உயர்வு எங்களுக்கு தெரியும், எங்க மொழியினுடைய சிறப்பு எங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்படிலாம் பேசக்கூடிய மோடி அவர்கள் ஏன் இந்திய குறித்து பேச மாட்டாரு? இந்தி மொழியில் இவ்வளவு இருக்குது, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மொழியை ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஏன்னா அங்க ஒண்ணு இல்லை, அதுதான் உண்மை, சரிங்களா? எனவே அண்ணன் அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க உருட்டுற உருட்டை போய் எங்கிட்டோ வட மாநிலங்களில் உருட்டிங்கன்னா அது வேல்யூ வேற. தமிழ்நாட்டுல வந்து ஒன்றுத்துக்குமே ஆகாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ரெண்டு மொழி போதும். எங்களுக்கு வந்து எங்களுடைய தாய்மொழி தமிழ். அடுத்தபடியாக நாங்கள் உலகம் முழுக்க பயணிக்க விரும்புகிறோம். அதுக்கு வந்து யூனிவர்சல் லாங்குவேஜா வந்து இங்கிலீஷ் இருக்கு. இதுல எதுக்கு மூணாவதா நாங்கள் இந்தியை கற்றுக்கிட்டு நாங்கள் எங்கேயும் வந்து பானிபூரி விற்கிறதுக்கும் பஞ்சு மிட்டாய் விற்கிறதுக்கும் சோன் பப்படி விற்கிறதுக்கும் நாங்க போகல, சரிங்களா? அவனுங்க தான் இங்க வர்றானுங்க. அப்ப அவன்களை வந்து தமிழ் கத்துக்க சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட பல நூறு பல ஆயிரம் பல லட்சம் இந்திக்காரங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து அவங்களுக்கு மூணாவது மொழியை தமிழை போய் கட்டாய மொழியாக்கி விட்டு வாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து நீங்க இந்தியை வந்து நீங்க கட்டாய மொழி ஆக்கலாம். அதாவது மக்களை சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம சொல்றோம். இங்க எதையும் கட்டாயம் அப்படின்னு வரும்போது எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இங்கு நிலவத்தான் செய்யும். ஏன்னா இங்க கட்டாயப்படுத்தி எதையுமே செஞ்சிட முடியாது. ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய மக்களை கட்டாயமா நீங்க அந்த இடத்த விட்டு வெளியே போகணும், கட்டாயமா நீங்க இங்க இருக்கக்கூடாது, கட்டாயமா நீங்க இந்த உணவை சாப்பிடக்கூடாது, கட்டாயமா நீங்க இந்த மொழியை தான் படிக்கணும் அப்படின்னா மக்கள் தன்னால கிளர்ந்தெழுந்து போராடத்தான் செய்வான், சரிங்களா? இது தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய சங்கி அரசு இது போன்ற மொழி ரீதியான பிரச்சனைகளையும் இனம் சார்ந்த பிரச்சனைகளையும் உருவாக்க மிக தீவிரமான முயற்சிகளை முன்னெடுக்கிறது. தமிழக மக்கள் ஒன்றும் முட்டாள் அல்ல. இதை நம்மளுடைய வீடியோக்கள்ல பல வீடியோக்களை சொல்லிட்டு தான் இருக்கோம். தமிழக மக்கள் உங்களுடைய அரசியலை தெளிவாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால்தான் தமிழக மக்கள் வந்து பாஜகவை எந்த இடத்துல வச்சிருக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருக்காங்க. எனவே மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், ஒன்றிய அரசாக இருக்கக்கூடிய இந்த சங்கி அரசாங்கம் தொடர்ச்சியாக மொழி ரீதியான பிரச்சனைகளில் தலையிடுவது நீங்கள் தீக்குள் விரல் விடுவதற்கு சமம். அது நீங்க எந்த மாநிலத்துல வேணா பண்ணுங்க, ஆனா தமிழகத்தில் வந்து அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தரும் என்பதுதான் நம்முடைய கருத்து. அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு பல்வேறு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் இவருடைய பேச்சுக்கு பல்வேறு கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். இது முழுக்க முழுக்க தமிழகம் முழுக்க இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறும், மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறும். இதனால் ஒன்றிய அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படும். அதான் நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க இந்தி கத்துக்கிட்டாதான் நான் வந்து வரி தருவேன், உங்களுக்கு நிதி தருவேன்னு சொன்னீங்கன்னா அடுத்த கட்டமா அவங்க ஒரு கோரிக்கையை முன் வைப்பாங்க, எனக்கு நிதி தராத உனக்கு நான் எதுக்கு வரி தரணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள் முடிவெடுத்தாங்கன்னா உங்களுடைய கதி அதோ கதி தான். எனவே இந்த சங்கி அமைச்சர் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், இது மொழி சார்ந்த பிரச்சனை. அந்தந்த மாநிலங்களுக்கு அந்தந்த மொழியை கத்துக்கிறதுக்கும் எந்த மொழியை அவங்க விருப்ப மொழியா கத்துக்கிறதுக்கும் அவங்களுடைய உரிமை. இதுல நீங்க தலையிட வேணான்றதான் நம்ம சொல்லிக்கிறோம். மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.